ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணை உன்னிடம் மட்டும் சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை என்னிடம் சொல்லிவிட்டு சென்றார் தங்கமே. அந்த உண்மையை உன்னிடம் சொல்லவே நான் இங்கு வந்து உள்ளேன். நீ நீண்ட நாட்களாக உன்னுடைய மனதில் உன்னுடைய துணையின் ஞாபகம்தான் இருக்கின்றது. உன் மனதில் ஒரு சொல்ல முடியாத சோகமும் உள்ளது. அதை உன் அப்பா நான் அறிவேன். அது நீண்ட நாட்களாகவே தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. உன் புன்னகையால் அதை நீ மறைக்கிறாய். அந்த பிரச்சனை குறித்து சிந்தித்து கொண்டு உன்னை நீ சரியாக பார்த்து கொள்வதே இல்லை. அந்த விஷயத்தில் நான் ஏதாவது செய்வேன் என்று நீ பொறுமை காக்கின்றாய். உன் பொறுமைக்கான முடிவு காலம் வந்துவிட்டது தங்கமே. உன்னுடைய துணை தானாகவே என்னை தேடி வந்து நான் செய்த தவறை எல்லாம் மன்னித்து விடுங்கள் முருகனப்பா, என்னை எப்படியாவது அவளுடன் சேர்த்து அழைத்து செல்லுங்கள், அவளை பார்க்க எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுங்கள், நான் பார்த்து மனம் விட்டு பேசி எங்களுக்குள்ள இருக்கின்ற பிரச்சனைகளை நாங்களே பேசி முடிவு செய்து விடுகிறோம் முருகனப்பா. எங்களுக்குள் மூன்றாவது நபர் யாருமே தலையிட வேண்டாம். சிறிது நேரமாவது நாங்கள் மனம் விட்டு பேச வேண்டும். இனி வாழ்ந்தால் நான் அவளோடு மட்டும்தான் வாழ்வேன் என்ற அந்த தீர்க்கமான உண்மையை என்னிடம் சொல்லி விட்டார் தங்கமே. அந்த உண்மையை உன்னிடம் சொல்லத்தான் வந்தேன் தங்கமே. நீயும் அவர் சொல்வதைப் போல் நடந்து கொள். அவரிடம் மனம் விட்டு பேசு. அப்பொழுதுதான் உனக்கான தீர்வு நிச்சயம் கிடைக்கும். நிம்மதியாக இரு. உன் அப்பன் முருகன் உனக்கு துணையாக இருக்கின்றேன். இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் போதும், ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும். அந்த துணிச்சலே உன்னுடைய வாழ்க்கையை உறுதி ஆனதாகவும் நிம்மதி ஆனதாகவும் மாற்றும். துணிச்சலோடு முடிவு எடு தங்கமே. வாழ்க்கையில் என்ன சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகி ஏற்கவே, புதிய உத்திகளை கண்டறியவே கண்டிப்பாக நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நீ எப்போதும் என்னையே நினைத்து கொண்டு இருப்பதால் தான் உனக்கு தேவையானதை நான் உனக்கு தருகின்றேன். எதிர்காலத்தை நினைத்து கலங்காதே.
உனக்கான வரும் காலத்தை உருவாக்கி அதில் உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் மிளிர செய்வேன். பொறுமையுடன் என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. நீயும் உன்னுடைய துணையும் ஒன்றாக வாழ்வதை நீயே பார்ப்பாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.